ஐயோ சரண், புரியாம பேசாத. தயவு செஞ்சு நீ இங்கு வர வேண்டாம். ஏற்கனவே நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. நீ வந்தால் என் ஆசை எதுவும் நிறைவேறாது. என்னை புரிஞ்சிக்க முயற்சி செய். சரண்யா கேள்வியாக, நீ நினைக்கும்படி கரு தங்கவில்லை என்றால்? அப்படி மட்டும் சொல்லாத. நான் என் விஷ்ணு கூட வாழவில்லை என்றாலும் அவர் நினைவாக குழந்தை வேண்டும். உன்னிடம் வேற எதுவும் கேட்கவில்லை. நான் அவர் குழந்தைக்கு தாயாகணும். என் நிலையிலிருந்து யோசி சரண். என்ன தாய் போல தாங்கியவர் குழந்தையை தாங்க ஆசை கொள்வது தப்பா? என் உயிரே அவர்தானே சரண். நான் நல்லா இருக்கணும்னு நினைத்தால் இதை செய், உன்னால் தான் முடியும் என்று கதறி தீர்த்தாள். அழும் ரோஜாவை அவளால் சமாதானம் செய்யவே முடியவில்லை. நிவேதா சொன்னால் கேட்பாள் என்று சரண்யா நிவேதாக்கு அழைத்தாள். அவள் அன்னையுடன் மருத்துவமனையில் இருந்ததால் எடுக்கவில்லை. விஷ்ணு இருந்த மருத்துவமனையில் சரண்யா பணிபுரிந்ததால் வேற வழி இல்லாமல் ரோஜாக்காக அவள் சொன்ன வேலையை இறங்கினாள். ரோஜா செய்ய போகும் காரியத்தை பற்றி ஒரு தோழியாக ஆதவனிடம் சொல்லணும்னு பல முறை முயற்சி செய்தும் அவன் இருந்த சூழ்நிலையில் பேச முடியாமல் போனது. என்ன முயன்றும் ரோஜா பிடிவாதம் அதிகமாக வேற வழி இல்லாமல் அடுத்து வந்த வாரத்தில் சரியான நேரத்தில் ரோஜா ஆசைப்படி விஷ்ணு உடலில் இருந்து எடுத்த அவள் உடலில் பொருத்தினாள். மகப்பேறு மருத்துவம் படித்ததால் ரோஜா நினைத்தது சரண்யா மூலம் எளிதில் முடிந்தது. இது எத்தனை தூரம் வெற்றி பெறும்னு தெரியாது. சக்சஸ் ஆனா நீ ரொம்ப அதிர்ஷ்டம் செய்தவள். உன் கணவருக்கு துரோகம் செய்யற மட்டும் நினைவில் வைத்துக்கொள். சரண்யா எச்சரிக்கை செய்தாள். வெற்றி பெற்று இருக்குமா? கவின் கவினி யார்? குழந்தைகள்? நிவேதாக்கு பரபரப்பு தொற்றி கொண்டது. ரோஜா ஆசை நிறைவேறி இருக்கணும்னு வேண்டிக் கொண்டாள். ரோஜா நிலையை அறியாமல் பட்டு எந்நேரமும் விஷ்ணுவை பற்றி புலம்பினாள். அவள் மட்டும் இல்லை, வரப்போகிறவர்கள் வீட்டில் உள்ளவர்களும் எல்லாம் பேச அவள் மனக்காயத்தை மேலும் குத்தி கீறி கிளறியது. ரோஜா சித்தி வள்ளி கூடவே இருந்து, உன் யோகத்தை பாருடி, உன் யோகத்தால் நல்லா இருந்த பிள்ளைய யமனுக்கு வாரி கொடுத்திருக்காங்க. உன் அதிர்ஷ்டம் உனக்கு முன்னே இவங்களை வந்து பிடிச்சு கொண்டது. இன்னும் என்னெல்லாம் நடக்குமோ என்று வன்மமாக வார்த்தைகளை குத்தி கிழித்து கொண்டு போனாள். அவள் சித்தி பேசும்போது அங்கே வந்த ஆதவன் ரோஜா நிலையை கண்டு பரிதாபப்பட்டாலும் அந்த நேரத்தில் அவனால் ஆறுதல் கூற முடியவில்லை. அப்போதே வள்ளியை துவைத்து எடுக்கலாம்னு கோபம். அண்ணியிடம் சொல்லலாம் என்று கீழே போய் மேலே வருவதற்குள் ரோஜா தற்கொலைக்கு முயன்றாள். ஆதவன் பார்த்து தடுத்து விட்டான். வள்ளி பேசிய வார்த்தைகளால் காயமடைந்த ரோஜாக்கு என்ன ஆறுதல் சொல்லி புரிய வைக்கன்னு அவனுக்கு தெரியவில்லை. ஆதவனுக்கு ரோஜா மீது தான் கோபம் வந்தது. எதிர்த்து நின்று பேசுவதற்கு என்ன? அவர்கள் சொன்னார்கள் என்று கோழை போல தற்கொலை செய்தால் சரியாக போயிடுமா?
இவர்கள் செய்த சதி வேலைக்கு நான் மண்டபத்திலேயே தற்கொலை செய்திருக்கணும். அந்த நிலையிலும் ரோஜாவை வள்ளி நெருங்க விடாமல் தடுத்தான். அவன் வாழ்க்கையை பற்றி நினைக்க எல்லாமே முடிந்தது என்று உள்ளத்தில் வலி தோன்றினாலும் கலங்கி இருக்கும் குடும்பத்துக்காக முகமூடி போட்டு கொண்டான். முகிலனால் அலுவலகத்தில் பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் போகவே ஆதவன் கிளம்பினான். இங்கேயே இருந்தால் ரோஜாவை ஒருத்தரும் கண்டு கொள்ள மாட்டார்கள். வரப்போறவங்க பேசியே காயப்படுத்துவாங்க. வித்தியாசமான சூழ்நிழல் அவளை இயல்புக்கு கொண்டு வரும்னு நம்பி அடுத்த நாளே பெங்களூருக்கு கிளம்பினான். ரோஜா பெங்களூருக்கு கிளம்ப அவள் தோழி சரண்யா மலேசியா பறந்து விட்டாள். ரோஜா வயிற்றில் விஷ்ணு குழந்தை வளரும் என்று நம்பிக்கை இல்லாமல் தான் சரண்யா இந்த வேலையை செய்ய துணிந்தாள். ரோஜா நினைத்தபடியே விஷ்ணு வாரிசுகள் அவள் வயிற்றில் வளர ஆரம்பித்தது. ஆதவன் அவன் எதிர்பார்த்த வாழ்க்கை என்ன, இப்ப நடப்பது என்ன? அவ குடும்பத்துக்காக துக்கத்தையே மனதில் குழி தோண்டி புதைத்தான். அவர்களை தேற்றுவதுதான் மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அடுத்து என்ன என்று ஒன்றும் புரியாமல் வாழ்க்கையை அதன் போக்கில் எதிர்கொள்ள முயன்றான். பகலில் அயராது உழைத்தாலும் இரவு நேரத்தில் நிவேதா ஏற்படுத்தின வலியை மறக்க முடியாமல் தவித்தான். அந்த குளிரிலும் நீச்சல் அடித்தாலும் கோபம் அடங்க மறுத்தது. என்ன செய்தும் அவள் நினைவை அழிக்க முடியாமல் திண்டாடினான். நாளாக இரு பெண்ணால் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் என்று ஆத்திரம்தான் அதிகமாகியது. வீட்டில் எல்லா இடத்திலும் நிவேதாக்காக பார்த்து செய்த ஒவ்வொன்றும் அவனை வெறியாக்கியது. மனதில் ரோஜாவாக உருவகப்படுத்திய நிவேதாக்கு பிடிக்குமென ஆசையாக விளையாட ஊஞ்சல், ரசிக்க தோட்டம், அதில் அவளுக்கு பிடித்த ரோஜா மல்லி பூக்கள்னு நிறைந்திருந்தது. நாய்க்குட்டி பிடிக்கும் என்று இரண்டு குட்டி நாய்களும் அவளுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று கார்பெட்டும் முழுவதும் அவனே ஆசையாக வாங்கி அடுக்கி இருந்த விதவிதமான துணிகளை பார்க்க வெறியே வந்தது. கோபத்தில் சாவியை வீசி எறிந்தான். ரோஜா வாட்டம் பொறுக்காமல், ஆதவன் தோட்டத்தில் கொஞ்சம் நடந்து கொண்டு வா, உனக்கு மல்லி ரோஜா பிடிக்குமே, ஊஞ்சல் என்றால் ஆசையா விளையாடுவாயே, உன்னுடன் விளையாட உனக்கான ரெண்டு ஜீவன்கள் இங்க இருக்கு பார் என்று நாய்களை காட்ட, எனக்கு நாய்களே சுத்தமா பிடிக்காது, அதுங்களை கண்டாலே அலர்ஜி என்று முகத்தை அருவருத்து திருப்பிக் கொண்டாள். மல்லி ரோஜா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது எல்லாம் யார் சொன்னது? என்னை இம்ப்ரெஸ் செய்ய முயற்சிக்க வேணாம், உங்க வேலையை பாருங்க. ரோஜா எரிந்து விழுந்தாள். விஷ்ணு தானே அன்னைக்கு இதெல்லாம் பிடிக்கும்னு சொன்னான். ஆதவன் குழம்பினான். ஏன் மாற்றி சொல்ல வேண்டும்? அது எல்லாம் அவன் அண்ணி நிவேதாக்கு பிடிக்கும் தானே சொன்னான். ரோஜா புகைப்படம் பதில் நிவேதா போட்டோ மாறி இருப்பது விஷ்ணுக்கு முன்பே தெரியுமா?
போட்டோவை அவனிடம் காட்டினேனே, நிவேதா பற்றி தான் கூறியிருக்கிறானா? ஆதவனுக்கு சந்தேகம் எழுந்தது. ஏதோ அந்த பெண் பெயர் நிவேதா என்றாவது தெரிந்ததே. அடுத்த வந்த நாளில் தான் அவன் அந்த லெட்டரை படித்தான். இதையெல்லாம் படித்த நிவேதா மனதில், ஐயாவுக்கு அப்பவே என்ன கவுக்க திட்டமா? நல்ல பிளான் செய்தாயிடா. முதல் முதலாக நிவேதா ஆதவன் வீட்டுக்குள் நுழைந்த போதே எல்லா இடமும் அவள் ரசனைக்கு ஏற்ப அலங்கரித்து இருந்தது கண்ணில் பட்டது. சுவர் வண்ணம் கூட அவளுக்கு பிடித்த நிறமாக மிளிர்ந்தது. ஊஞ்சல், நாய்க்குட்டி, தோட்டம் என்று அத்தான் ரசனையும் என் ரசனையும் எப்படி ஒரே போல ஒத்து போகுதுன்னு தலையை பிய்த்து கொண்டேனே, விஷ்ணு செய்த வேலையா? கூட்டு கலவணிங்க என்று மனதில் திட்டி செல்லம் கொஞ்சி கொண்டாள். ரோஜா கீழ் அறையிலே தங்கிவிட்டாள். ஆதவன் நடமாட்டம் வீட்டில் தெரிந்தாலே வெளியே வரமாட்டாள். முதலில் இதையெல்லாம் கண்டுக்காத ஆதவன், எதனால் என்னை தவிர்க்கிறாள்? எனக்கு தான் பிடிக்காத கல்யாணம், இவளுக்கு என்ன என்று யோசிக்க தொடங்கினான். ஊரிலிருந்து சமையலுக்கு ஆள் வரவழைத்து ரோஜாவை பார்த்து கொண்டான். ரோஜா எந்நேரமும் எதையோ பறி கொடுத்தது போலவே இருந்தாள். அறையிலே முடங்கி அவள் சித்தி பேசியதால் தான் இப்படி நடந்து கொள்கிறாள். அவளுடன் பேசி அவளை இதிலிருந்து வெளி கொண்டு வரணும்னு யோசித்தான். அவனுக்கு இருக்கும் வேலை பளுவில் அவளுடன் நேரம் செலவழிக்கவே முடியவில்லை. தவிர்க்க முடியாத வேலைக்காக பாதி நாள் வெளிநாடு சென்று வந்தான். நேரம் ஒதுக்கி பேச முயற்சித்தாலும் ஒரு பலனும் இல்லை. அவளை பார்க்க அவனுக்கு பாவமாக இருந்தது. பாவம், கல்யாணம் அன்றே இந்த மாதிரி நடந்தால் எந்த பெண் உள்ளந்தான் தாங்கும்? முதலில் கொஞ்ச நாள் அவள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாமா என்று நினைத்த ஆதவன் அவள் சித்தி பேசின பேச்சை எண்ணியே அதை கைவிட்டான். அந்த லெட்டரில் எழுதியிருந்தது போல யாரை யாவது காதலிக்கிறாளோ? ரோஜா விலகலுக்கு இதுதான் காரணமா? என்னை பார்க்க கூட தயங்குவது இதனால் தானா? ஒரு காதலை பிரித்த பாவத்தினால் தான் என் காதல் கைகூடவில்லையா? என்னிடம் ரோஜா முன்பே சொல்லியிருக்கலாமே, நானாவது பேசி இருக்கணும். பேசியிருந்தாலும் அவள் பயந்த சுபாவத்தால் சொல்லி இருக்க கூடும்னு சொல்ல முடியாது. இனி என்ன செய்ய? ரோஜா காதலன் யார் என்று தெரிந்து அவனுடன் சேர்த்து வைப்பதா? அப்பா ஒத்துக்கொள்வார்களா? இப்ப அவன் வீடு இருக்கும் நிலையில் எதையும் அவனால் தெளிவாக யோசிக்க கூட முடியவில்லை. கடைசியில் ஒரு முடிவாக அவளுக்கு விருப்பம் இருந்தால் அவள் காதலுடனே சேர்ந்து வைக்கணும்னு முடிவு செய்தான். அவன் பேசினாலும் ரோஜா ஓரிரு வார்த்தையில் இல்லை, அழுகையில் பதிலளித்தாள். இதையெல்லாம் படிக்க நிவேதா உள்ளம் வலித்தது. என்றோ எத்தனை கஷ்டம் அனுபவித்திருக்கிறாள். நினைக்க நின்ற கண்ணீர் மறுபடியும் சுரக்க ஆரம்பித்தது. துக்கத்தில் தொண்டை அடைத்தது.
ரோஜா மனதில் கவலையாக, விஷ்ணு போட்ட திட்டம் ஆதவனுக்கு தெரியாதே. ஆதவன் நிவேதாவை தானே வருங்கால மனைவியா நினைத்திருந்தார். ஐயோ, மண்டபத்தில் என்னை பார்த்து எப்படி அதிர்ந்திருப்பார். இந்த நிலையில் என்ன நடக்குதுன்னு கூட புரிந்திருக்காதே. ஒரு பெண் வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிவிடக் கூடாது. ஆதவன் அவர் வாழ்க்கையே தியாகம் செய்திருக்கிறார். அவருக்கு நான் செய்தது துரோகம். நிவேதாக்கு இருவருக்கும் தான் பொருத்தம். எனக்காக அவள் காதலை தியாகம் செய்ய முன் வந்தாளே என்று மேலும் குற்ற உணர்ச்சியில் வருந்தினாள். இது நிவேதா வாழ வேண்டிய வாழ்க்கை. ஆதவன் அவளுக்கு மட்டுமே சொந்தமானவன். அவர்கள் இருவரையும் சேர்த்து வைத்து விஷ்ணு ஆசையை நிறைவேற்றியே ஆக வேண்டும். எப்படி என்றுதான் ரோஜாக்கு புரியவில்லை. உலகத்தை தனியா எதிர்கொள்ள முடியுமா? பய உணர்ச்சி அவளை எதுவும் செய்ய விடாமல் கட்டி போட்டது. இனி இந்த பந்தத்தில் இருந்து எப்படி தப்பிக்க என்று குழம்பினாள். அவள் பயணித்த வழியிலே திரும்பிச் செல்ல முடியாது. அவள் சித்தி அவளை கொன்றே போட்டு விடுவாள். வேற என்னதான் வழி? கண்ணீர் கூட வற்றிவிட்டது. நாளாக ஆதவன் நிலை மூச்சு முட்டத் தொடங்கியது. அவனுக்கு பொறுமையை கொடு என்று வேண்டி ரோஜாவிடம், யாரையாவது காதலித்தாயா ரோஜா? இருந்தால் சொல்லு, பயப்படாதே, நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன் என்றதுக்கு, நான் செத்து போனாதான் முடியும். இவள் என்ன சொல்றா? இங்க இந்த வீட்டிலிருந்து இவளை பிரிக்க முடியாது, என்னுடன் வாழ சம்மதம்னு சொல்றாளா? மஞ்சள் கயிறு செய்த மாயமா இவளுக்கு? சரி, ஆனால் நான் என் மனசாட்சிக்கு துரோகம் செய்ய முடியுமா? அவன் நினைப்பது போலவும் இல்லை. அப்படி இருந்தால் எதற்கு அவனை தவிர்க்க வேண்டும்? அவள் காதலன் யார், எங்கே இருக்கான் என்று அறிய பேசினாலும் கொஞ்சம் கூட அவள் கூட்டிலிருந்து வெளிவர தயாரா இல்லை. அது புரிந்தும் அவன் முயற்சியை கைவிடவில்லை. இதனால் ஆதவன் மீது ரோஜாக்கு வெறுப்புதான் வந்தது. இவளுக்கு எப்படிதான் புரிய வைக்க? இவளால் என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கும். இவளுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது என்று அவள் முதுகை விரித்து கொண்டிருக்க, ஆதவன் அவளை வெறுக்க வேண்டும், அவனே அவளை அவன் வாழ்வில் இருந்து விலக வேண்டும் என்று யோசித்து, கட்டில் சுகத்துக்கு இப்படியா அலையணும்? வேண்டுமென்றால் எங்கேயாவது போக வேண்டியது தானே? காசு விட்டு எறிந்தால் எத்தனை பேர்? என்னை ஏன் படுத்துறான்? தாலி கட்டிவிட்டால் இவனுக்கு பொண்டாட்டியை நடக்கணும்னு என்ன அவசியம்? மிருக ஜென்மங்களை விட கேவலம். அவள் பேச்சை கேட்ட ஆதவன் ரத்தம் கொதித்தது. அவனை சீண்டிய கோபத்தில் அவளை உலுக்கி, என்னதான் நினைத்து கொண்டிருக்க? போனா போகுதுன்னு ஒரு மனித தன்மையில் பேசினால் இப்படியே அசிங்கம் செய்வது? நீ என்ன உலக அழகின் நினைப்பா? காசு விட்டு எறிந்தால் 1000 பேர் என் காலடியில் விழுவாங்க. உன்னை கூட விழ வைக்க முடியும். இப்பவே நடத்தி காட்டுற பார்க்கிறியா? ரோஜா முக உணர்ச்சிகளை பார்த்து, என்ன மிருகன் என்றா நினைத்தாய்?
உன்னை போல பெண்களை தொடுவதே பாவம் என்று ஆதவன் கர்ஜிக்க ரோஜா அவன் கைகளில் மயங்கினாள். மருத்துவமனை அழைத்து பார்க்க அவர்கள் அவன் தந்தையானதுக்கு வாழ்த்து கூறினார்கள். ஆதவனுக்கு தலை சுத்தாத குறைதான். தொட்டாலே கர்ப்பமா, அதுவும் இப்பதானே உலுக்கினேன் என்று மண்டை பீத்து கொண்டான். நிவேதா சந்தோஷத்தில், நிஜமாவா? ரோஜா ஆசைப்பட்டது போல அவள் வயிற்றில் விஷ்ணு குழந்தைகளா? குதிக்க தொடங்கினான். ரோஜாக்கு எத்தனை சந்தோஷமாக இருந்திருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்த பட்டுக்கு இதை கேட்டு சந்தோஷம் அடைவதா இல்லை துன்பப்படுவதான்னு தெரியவில்லை. ரோஜாக்கும் மாதவனுக்கும் வாழும் வாழ்க்கைதான் அவளுக்கு தெரியுமே. ரோஜா மீது சந்தேகம் இல்லை. ஆனா எப்படி என்றுதான் குழப்பம். இதை ஆதவனிடம் கேட்க கூட பயம். கணவன் மனைவி அந்தரங்கத்துக்குள் தாயா இருந்தாலும் எல்லை உண்டுதானே. சந்தோஷம் இல்லாமல் வளைய வரும் ஆதவனை கண்டு பட்டம்மா மனம் வருந்தினாள். விஷ்ணு ரோஜாவை காதலித்தான் என்று பட்டம்மாக்கு தெரியும். ஒருவேளை இது விஷ்ணு குழந்தையோ சந்தேகம். சின்ன சிறுசுங்கள் ஏதாவது தப்பு தண்டா? ஆனா விஷ்ணு எங்களை விட்டு போயே 3 மாதம் ஆகிவிட்டதே. அதற்கு முன்பு அவன் ஒரு மாதமா ஊரில் இல்லையே. இவளுக்கு இப்பதானே 3 மாதம் சொல்றாங்க. கல்யாண நாள் கணக்கை வைத்து பார்த்தால் கணக்கு சரியாதான் இருக்கு. பட்டு கவலையாக, ஆதவனுக்கும் விஷ்ணு ரோஜா காதல் விஷயம் தெரியுமா? வாய்ப்பே இல்லையே. விஷ்ணு சொல்ல வேண்டாம்னு சொல்லி இருந்தானே. இத்தனை நாள் என் சோகத்தில் உழன்று இவர்கள் வாழ்க்கை பற்றி யோசிக்க தவறிவிட்டேனே. இப்போ விஷ்ணு ரோஜாவை பற்றி ஆதவனிடம் சொல்வது சரியா தப்பா? ஒருவேளை இதுதான் வாழ்க்கை என்று இருவரும் வாழத் தொடங்கி இருந்தால் ரோஜா ஏதாவது சொன்னால் தானே என்ன என்று தெரியும். இதையெல்லாம் பட்டு யோசிக்க அவள் தலை சுத்த தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டாள். இப்போதைக்கு குழப்பம் வேண்டாம், நடப்பதை பார்த்து முடிவு செய்யலாம். தேவை என்றால் சொல்லலாம். அமைதியானாள். ரோஜா நிலையை பார்த்து ஆதவனுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. ரோஜா அவள் நினைத்தது நடந்துவிட்டது என்று சந்தோஷமானாள். அத்தனை நாள் இருந்த சோகத்தில் இருந்து வெளிவந்தாள். நன்றாக சாப்பிட்டாள். கவலையாக வளைய வரும் ஆதவனை பார்த்து அவன் எதையோ மறைக்கிறானோ பட்டுக்கு சந்தேகம். ஒருவேளை நிவேதா நினைத்து ரோஜாவை அப்படிதான் உறுதி செய்தாள். ரோஜா நடவடிக்கைகளை எல்லாம் பார்க்க ஆதவனுக்கு கொலவெறியே வந்தது. வாயை திறக்கிறாளா பாரு, என்ன நெஞ்சழுத்தம். ஆதவன் ஏதோ கோபமாக பேச, பிள்ளைத்தாச்சி பெண்ணை எதுவும் சொல்லாதே என்று பட்டு வக்காலத்து வாங்கினாள். ரோஜாவை காதலனுடன் சேர்த்து வைக்க இதுதான் சரியான சந்தர்ப்பம் எண்ணி, யார் குழந்தைக்கோ நான் அப்பா ஆகணுமா? என்னால் முடியாது. முதலில் இவளிடம் என்ன கேட்டு சொல்லுங்க. இதை விட என்னை கேவலப்படுத்தவே வேணாம். என்னது, இது ஆதவன் குழந்தை இல்லையா? பட்டம்மாவுக்கு அதிர்ச்சி. டியர் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.